எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆம், கர்த்தர் நம் முன்னே கடந்து சென்று எல்லா பாதைகளையும் செவ்வைப்படுத்துவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருக்கு பயந்து அவரை ஆராதித்து தொழுது கொண்டு அவரை நூற்றுக்கு நூறு விசுவாசித்து நடக்க வேண்டும். மற்றவையெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். elshaddai ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.